மேசராசிக்கு அனுகிரகமும் அனுகூலமும் கொடுக்கக்கூடியவனும் பாகுபாடு இல்லாத தர்ம பிரபு, நீதிமான், அவரவருடைய கர்ம பலனுக்கற்படி அவரவருடைய கர்ம பலனுக்கு ஏற்ப பூர்வ புண்ணியத்தை நிர்மாணம் செய்யக்கூடியவன், நன்மை தீமைகளை வழங்குவதில் சனீஸ்வரருக்கு நிகர் சனீஸ்வர பகவான் தான். அதற்கு அடுத்த மாற்று கருத்து அல்ல. மேசராசிக்கு நிச்சயமாக சனீஸ்வரனை நாம் படிக்கும்போதும் சரி, வழிபாடு பண்ணும் சரி, துதிக்கும் போதும் அவருடைய மூல மந்திரம் ஓம் நீலாஞ்சனம் சமாபாசம் ரவி புத்திரம் யமாக்ரஜம் சாய மார்த்தாண்ட சம்போதம் தம் நமாமி சனீஸ்வரர் ஸ்வாகா. யாருக்கும் சனீஸ்வர பகவான் பாரபட்சமின்றி எந்த காரியங்களையும் தம் கண் இமைக்கும் நேரத்தில் நடத்தி காட்டும் சர்வ வல்லமை படைத்தவர். அது மட்டுமில்ல, நவகிரகங்களில் வலிமையான கிரகமாக திகழ்பவர். கரிய நிறம் கொண்ட சனீஸ்வர பகவான் கார்ஷிய கோத்திரத்தில் பிறந்தவர். ஜோதிட சாஸ்திரத்தில் ஆயுள் காரகர். மிக சூரிய பகவானின் இரண்டாவது புதல்வன் என்று கூறுவார்கள். சனிப்பெயர்ச்சி என்றாலே எல்லோருக்கும் அலர்ஜி. அது யாராக இருந்தாலும் சரி, இரண்டு பேர்த்து தவிர, ஆதி எந்த பிரபு தவிர. ஆதி எந்த பிரபுங்கிறது யாரு? விநாயக பெருமானும் ஆஞ்சநேய பெருமானும் தவிர. அதே மாதிரி பெருமாளுக்கு உரிய சனிக்கிழமைகளில் சனீஸ்வருடைய வழிபாடு பண்ணும் பொழுது நிச்சயமாக பெருமாள் மனமுவந்து பல நன்மைகளை நமக்கு செய்வார். சனீஸ்வரனுடைய கோயில்கள் திருநள்ளாறு, சோழவந்தான், படித்துறை ஈஸ்வரன், தேனி குச்சனூர் பகவான், திருக்கொள்ளிக்காடு, கல்பட்டு விஸ்வரூபம், அதை அடுத்து நிறைய அந்த மாதிரி நிறைய இருக்கின்றது. இலத்தூர் பொங்கு சனி, வைகுண்டம் சனீஸ்வரர், எட்டியத்தளி, சிங்களாப்பூர் சனி பகவான், இப்படி பல எண்ணற்ற பேர் இருக்கிறாங்க. அப்போ அவருடைய கேரக்டர் நமக்கு தெரியும். பூர்வ புண்ணியம் மட்டும் நமக்கு அல்ல. மேச ராசி அதிபதி செவ்வாய், 10க்கும் 11க்கும் உரியவன் சனீஸ்வரர். அப்ப சனீஸ்வரர் 10க்கும் 11க்கும் உரியவர். கால புருஷனுக்கே அவர்தான் தொழில் அதிபதி, தொழில் அதிபர்.
கர்மாதிபதி, கர்மத்துக்கு அதிபர், பூர்வ புண்ணியத்துக்கு அதிபர், ஆயுளுக்கு அதிபர், நீதிக்கு அதிபர், எவ்வளவு இருக்குது பாருங்க. ரொம்ப கீழே போயிடுவார். கீழ் மட்டத்தில் இருக்கிறவரும் அவர் தான், உயர்ந்த மட்டத்தில் இருக்கிறவரும் அவர் தான். அதனாலதான் அவர் எல்லாத்துக்கும் வலிமையான தெய்வம். 9 நவகிரகங்கள்ல சனீஸ்வரரை பற்றி கூறுவதற்கும் அடியனுக்கு புண்ணியம் செஞ்சிருக்கணும், அதை கேட்பதற்கும் நீங்க தர்மம் பண்ணியிருக்கணும். 10, ஒரு மனிதனுக்கு ஒரு பெண்ணு கேட்க போறோம், பொண்ணு கேட்குறோம், மாப்பிள்ளை என்ன வேலை செய்வாருன்னு கேட்பார். மாப்பிள்ளை நல்லவனா கெட்டவனான்னு கூட இதுவரை யாரும் கேட்க மாட்டாங்க. மாப்பிள்ளை என்ன செய்யறாரு? அடுத்த கேள்வி என்ன இருக்குதுங்களா, கனடாவில் இருக்காரா, ஆஸ்திரேலியாவில் இருக்காரா, இல்லை வளைகுடாவில் இருக்காரா, அப்படித்தான் கேட்பாங்க. ஏன்னா உலகம் அப்படி போய் கொண்டிருக்கின்றது. பொருளாதாரம் தான் முக்கியம், அப்புறம்தான் மற்ற பழக்கங்கள் இருக்கதா, அது சர்வசாதாரணமையா அப்படி சொல்லிடுறாங்க. இப்போ எது உலகத்துல தேவை தீமையை கொடுக்கக்கூடியதோ அந்த தீமையை கொடுக்கக்கூடதெல்லாம் அது நன்மை என்று கருதி அதுக்கு முக்கியத்துவம் கொடுப்பதில்லை. எதுல வருமானம் வருதுங்கிறது தான் நம்ம மக்கள் எல்லோரும் முன்னிலைப்படுத்தி நிற்கின்றோம். எல்லாருமே, என்னை உட்பட வைங்களே, நான் எதுக்கு வச்சு எதுக்கு உங்ககிட்ட கத்திட்டு இருக்கணும், எதுக்கு நேயர் வருவீங்க தானே, அவர் எதுக்கு கேமராமேன், அவர் எதுக்கு இப்போ கஷ்டப்படுறாரு, சுவாமினால நமக்கு ஒரு காரியம் நடக்கணும் இல்லையா? அப்போ இது எல்லாம் சேர்ந்து எல்லாத்துக்கும் இருக்கணும். ஓரளவுக்காவது கொஞ்சம் நன்றியை தர்மத்தை கடைப்பிடிக்கணும். என்ன தர்ம பிரபு நீதியை பற்றி நம்ம பேசுகிறோம். அப்போ அவரை பற்றி பேசும்போது கொஞ்சமாவது அதை நம்ம கொஞ்சம் சிந்திக்கணும், பேசணும், மனசுல பதிய வைக்கணும், வருங்கால சந்ததிக்கு பதிய வைக்கணும். அப்ப மேசராசி 10க்கும் 11க்கும் ஒரு மேஷராசி செவ்வாய். அப்ப செவ்வாய் எங்க இருக்காருன்னு பாருங்க. 10க்கும் 11க்குரிய செவ்வாய் அவருக்கு கொஞ்சம் பகைக்கிரகம் தான். ஆனா எங்க இருக்காருன்னு பாருங்க, உச்சத்துல இருக்கார், மகரத்துல உச்சம். செவ்வாய் அதாவது காலபுருஷனுக்கு முதல்ல இருக்கிற ஒரு உச்சம், செவ்வாய் உச்சத்துல இருக்கார். அப்போ உச்சத்துல இருக்கும்போது 10 11க்குரிய சனீஸ்வரனால் அவருக்கு என்ன பலன்? நல்ல பலனை கொடுப்பார். இப்ப சனி திசையில செவ்வாய் பத்தி வந்த ராசிநாதன் செவ்வாய், சனி உச்சம் பெற்ற செவ்வாய் புத்தி, அப்ப நல்பலனை கொடுத்து தான் ஆகணும்.
அதுக்கு நற்பலனை கொடுத்து தான் ஆகணும். அதே போல் மகரத்துக்கும், இப்போ மகரத்துக்கும் கும்பத்துக்கும் சனீஸ்வரன் தான் நாதன். இப்போ அவர்னால மேஷத்துக்கு ஓரளவுக்கு நன்மையை கொடுப்பார். குடும்பத்தில் சில பிரச்சனைகளை கொடுப்பார், உறவுல சில விரிசல்ல கொடுப்பார், நண்பர்களத்தை பழக்க வழக்கத்தை மாற்றுவார், பொருளாதாரத்தை சீரழிப்பார். இதெல்லாம் எப்போ இந்த நம்பர் ஆஃப் டோட்டல் நெகட்டிவ் தாட்ஸ்லாம் எப்போ அந்த ஏழரை சனீஸ்வரர் இருக்கும் பொழுது, அந்த பாதச்சனி நடக்கும் பொழுது, அந்த விரயச்சனி நடக்கும் பொழுது, அந்த அஷ்டம நடக்கும் பொழுது மிக கவனம், மிக எச்சரிக்கை, துன்பம், துயரம், கேளிக்கை, வெக்கம், மானம், சூடு, சொரணை எல்லாம் காத்துல பறக்க விட்டு போச்சுட்டா நான் உயிர் வாழ்வதில் இனிமே அர்த்தமே இல்லை என்று ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை இயற்கையோடு நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய நீதிமான் சனீஸ்வரர். அதே சமயத்தில் சனீஸ்வரர் பகவான் ரிஷப லக்கணமாக இருக்கணும், மிதுன லக்கணமாக இருக்கணும், இன்னும் ரிஷபத்தோட மிதுன லக்கணமாக இருக்கணும், 5ல் உச்சம் சனீஸ்வரன் உச்சமாக இருக்கணும், சனீஸ்வரன் உச்சமாக இருக்கணும், தசா புத்தி சனி திசையில் புதன் புத்தி, புதன் திசையில் சனி புத்தியாக இருக்கணும், வயசு 30 வயசாக இருக்கணும், 20 வயசுக்குள்ள 15 வயசுக்குள்ள ராஜ சக்கரவர்த்தி யோகம், விபரீத ராஜயோகம், பல பல யோக பலன்கள் வந்து சேரும், கட்டிடங்கள் வந்து சேரும், வாகனங்கள் வந்து சேரும், பல நீதிபதி வருவாங்க, பல்கலைக்கழகங்கள் மாறும், தான தர்மங்களுக்கு வரும், புண்ணிய காரியங்கள் செயல்படுவாங்க, எல்லாமே செய்வாங்க. எவ்வளவுக்கு எவ்வளவு பாருங்க, நெருப்புக்கு நீருக்கு தான் சமம். எந்த அளவுக்கு அதை நெருப்பு தொட்டால் சுடும் நெருப்பு, அது ஒரு அனல். அந்த அனலுக்கு தகுந்தவாறு தான் புனல். அப்படியே நீர் குளிர்ந்து இருக்கும், அந்த நீர் அப்படியே குளிர்ந்து இருக்கும் பாருங்க, அதான் புனல் அனல். இயற்கையில இரண்டு மிக இரு கண்கள். காற்று அடிக்காட்டியும் காற்று அடிச்சா போய் சேர்ந்துருவோம், காற்று அடிக்காட்டியும் வீசிக்கிடுவோம். ஆனா நீர் இல்லாமல் இருக்க முடியுமா? சாப்பாடு இல்லாமல் இருந்துடலாம். உஷ்ணம் இல்லாமல் இருக்குமா? உஷ்ணம் இல்லைன்னா உயிர் போயிடும். அப்போ அப்படிப்பட்ட சனீஸ்வரர் வந்து கெடுபலனையும் நற்பலனையும் சமமாக கருதக்கூடியவர். மேசராசிக்கு மிக கவனம். அப்ப யாரை வழிபடணும்? நிச்சயமாக சனீஸ்வரனுடைய சனீஸ்வரனுடைய வழிபாடு ஏகப்பட்ட, அதுக்கு தான் முதல்லயே முன்னுரையில் சொன்னி எல்லா கோயிலும் இருக்குது. அந்த குறிப்பாக நீங்கள் எந்த கோயிலுக்கு போகிறீங்களோ, திருவானைக்காலில் இருக்கக்கூடிய அம்மையப்பனோட தாய் தந்தையோட மழலை செல்வ முகத்தோடு ஜேஷ்டாச இருக்கார், அவரை போய் கும்பிடுங்க. சகல தோஷங்களும். அது குறிப்பாக படித்து முடித்தவனுக்கு ஏதாவது ஒரு வேலை பார்த்துடலாம், ஏஜ் ரிட்டையர்ட் ஆனவங்களுக்கு ஏதாவது பண்ணிக்கிறலாம். ஆனால் 10 வயசு 15 வயசு படிக்கிறவனு பால் படுத்தக்கூடாது இல்லையா? அப்படிப்பட்டவங்களுக்கு சனீஸ்வரன் நடக்கும் பொழுது நிச்சயமாக எங்கே போகணும்? திருவானைக்கால். அதை மட்டும் வேண்டிக்கங்க. அப்போ கண்டிப்பாக சனீஸ்வரனால் மேசராசிக்கு ஓரளவுக்கு நல்ல பலன் தான் கிடைக்கும், ஓஹோன்னு கிடைக்காது.